எதாகல நம்ம செலவு பண்ற பணம் சமுதாயத்துக்கு ஏதாகிலும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் அப்படி என்று முடிவெடுத்த போது அப்போது கதை தான் இந்த திரைப்படத்தினுடைய நெஞ்சி இல்லையா கதை இந்த கதை இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலும் நடந்து வருகிறதான சமூக பிரச்சனைகளை ஒரு காதல் என்பது இயற்கையாக பருவமடைந்த ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இயற்கையாக நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு அது திருமணத்திற்கு பிறகு இந்த சமுதாயம் அவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுக்கிறது இந்த சமுதாயம் அவர்களை எப்படியெல்லாம் நடத்துகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆப்டர் மேரேஜ் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு காதலர்கள் இரண்டு வேறு தரப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த காதல்கள் படுகின்ற வெறும் பிரச்சனை அதன் வா விளைவாக ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை சுவாரஸ்யமாக கொண்டு இந்த கதையை நாங்கள் முடித்திருக்கிறோம் நீங்களுடைய கதையினுடைய அனைத்து இதங்களையும் திரைப்படத்தில் பார்த்தால் மிகவும் நல்லா இருக்கும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த திரைப்படத்தின் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணன் திருமவளர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் அந்த படத்தை எடுக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய ஆசையா இருந்தாலும் இந்த படத்தை அண்ணனுடைய கைகளை கொடுத்து தான் நான் வெளியிட வேண்டும் என்று ரொம்ப நாள் வாங்கி ஏறத்தாழ ஒன்றரை அந்த மணி அரசனுக்கு நன்றி செலுத்துகிறேன் அதோட கூட இந்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி இந்த படத்துக்கு அண்ணன் இவ்வளவு தூரம் வந்து நான் வருவாரா மாட்டாரா இது நடக்குமா இந்த கனவு நிகழுமா நிகழாதா நம்ம இதை ஜெயிப்புமா தோப்புமான்லாம் பல நினைவுகள் நடிச்சிருந்தேன் அண்ணன் எப்பொழுது வந்து தலைமை தாங்கினாரோ இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி உரையை முடிக்கிறேன் நன்றி சங்க தலைவர் திரு வா கலை என்னை பொறுத்தவரைக்கும் இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருக்க முடியும் இல்லைன்னா இவ்வளவு வண்ணமயமான அழகான ஒரு இயற்கையான இந்த உலகத்தை அவரால் படைத்திருக்க முடியாது இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் அதனுடைய இன்னொரு விஷயமா இருக்கா இந்த மேடையில ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்தை பாக்கிறோம் அது என்னன்னு சொன்னா இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார் மாஸ்டர் கிருஷ்ணதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் தலைவர் வந்திருக்கார் கிருஷ்ணதாஸ் அவர்களை பாராட்ட வந்திருக்கிறார் இன்னொன்னு அழைக்கவில்லை என்றாலும் நாம் அவருக்காக நாம் திட்டமிடல் என்றாலும் அவர் இங்கு வந்திருப்பார் காரணம் என்றால் இந்த படத்தினுடைய தலைப்பு நெஞ்சு பொறுக்குது இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணாலும் நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம் வாங்கலாம் இல்ல போய் விலை கொடுத்து வாங்கலாம் மிரட்டி வாங்கலாம் கெஞ்சி வாங்கலாம் இந்த மாதிரி எத்தனையோ வழிகளில் வந்து வாங்க முடியாத கிடைக்காத விஷயங்கள் எதுவுமே இல்லை ஆனால் கெஞ்சியும் மிரட்டியும் எந்த நிலையிலும் வாங்க முடியாத ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர் எங்கள் நிகழ்ச்சி தமிழர் அவர் திருமாவள்தான் இன்னைக்கு ஒரு திரைப்பட விழாவையும் அவர் வந்திருக்கிறாரு இந்த திரைப்பட குழு அவரை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல மெசேஜ் இந்த படத்தின் மூலமா அவங்க சொல்ல போறாங்கன்றது அர்த்தம் அதுக்கு இந்த தலைப்பு ஒரு உதாரணம் இதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் ஒரு உதாரணம் மேலும் நம்மளுடைய கலைப்பள்ளி சேகரன் சார் போன்ற முக்கியமான எல்லாம் இந்த மேடையில் இருக்காங்க உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் எங்களுடைய பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் நான் சொல்றேன் நிறைய திரைப்படங்கள் மக்கள் பார்த்து அவர்களுடைய கருத்து சொல்வதை ஏற்றுக்கத்துக்கு எல்லாருமே தயாரா இருப்போம் அதை படத்துல இன்வெஸ்ட் பண்ணவங்கள நினைச்சுங்க எல்லாருமே ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர் சிலர் வன்மத்தை மனதில் வைத்து கொண்டு சில நபர்களுடைய பர்சனல் நிலத்தையும் வச்சுக்கிட்டு அதே படத்தோட ஒப்பிட்டு அதாவது ஒரு சில கும்பல் எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாது எந்த படம் பார்க்கணும் எந்த படத்தை பார்க்க கூடாது எந்த படத்தை வெளியிடவே கூடாது எதை பார்த்தே ஆகணும் இப்படி எல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அராஜக தன்மை வந்து இன்னைக்கு திரைப்பட தொழில இருக்கு இதையெல்லாம் வந்து களை எடுக்கணும் முறியடிக்கணும் இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய சில தீர்மானங்களை நீங்க எடுக்கணும் தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா கூட திரைப்படத் துறையில் இருக்கக்கூடிய பெப்சிவுக்கும் இயக்குநர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து கூட அதற்கான ஒரு கோரிக்கையை வந்து அரசு நம்ம வந்து அணுகலாம் ஏன்னா இன்னைக்கு தலைவர் என்ன சொன்னாலும் அவர் என்ன நினைத்தாலும் அவரால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்ய முடியும் இந்திய அணியில் செய்ய முடியும் காரணம் அவர் மக்களின் தலைவராக இருக்கிறார் மக்களின் பக்கம் இருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது அடித்தட்டு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இந்திய அளவில் விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பவர் திரைப்பட துறையிலும் இது போன்ற ஒடுக்குமுறைகளை களை எடுக்க தகர் தெரிய உண்மையிலே நல்ல திரைப்படங்கள் வந்து வெளியே வந்து மக்கள் கருத்து சொல்லிட்டோம் மக்கள் புறக்கணிக்கிட்டோம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க அவங்களை யாரும் நம்ம வந்து படம் கொடுத்து படம் பார்க்கற விமர்சனத்தை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும் அதை எதிர்கொண்டு தான் ஆகணும் அதை ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும் ஆனால் குறிப்பிட்ட சிலர் வந்து அதற்கு மத சாலைகள் போட்டு செஞ்சு அதையெல்லாம் வந்து தடுக்கணும் அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் திருவள்ளுவர் திரைப்படம் திருவள்ளுவருடைய படம் பூரா வந்து கலர் கலரா பண்றாங்க ஆவி போடுறாங்க என்னென்னவோ பண்றாங்க இதெல்லாம் வந்து சட்ட ரீதியா தடுக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் கலைஞர் அவர்களால் கேட்டு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு கே ஏ வேணுகோபால் சரம்பா அவர்களால் வரையப்பட்டு மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அது எப்படி அப்படியே தான் இருக்கணும் அதை வந்து அதை வந்து கலர் காவி பொறம் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அனுமதிக்க கூடாது எப்படி வந்து மகாத்மா காந்தியுடைய பட்ட ஒரு ஒரு புகைப்படத்தை வந்து அரசுடைய மறக்கப்பட்டிருக்கோம் அதை வந்து தவறாக எப்படி பயன்படுத்த முடியாதோ அதே போல திருவள்ளூருடைய படத்தை இப்படி தான் பயன்படுத்தணும் இதுதான் கலர் இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதுக்கு ஒரு சட்டம் அது அதை ஏதாவது மாத்தினாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கைக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரத்துக்கு நீங்க குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கு நம்ம நண்பர் செந்தூரன் இந்த டீம் பத்தி சொன்னாரு எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு படத்தை வந்து செய்திருக்கிறாங்க எவ்வளோ லவ் சப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு ஒரு லவ் சப்ஜெக்ட் மூலமாகவும் சொசைட்டிக்கு இவ்வளவு சோசியல் விஷயங்களை சொல்ல முடியுமா அப்படிங்கறத ஒரு பெரிய சேலஞ்சிங்காக வந்து நெஞ்சு கொழுப்பு தலைப்புல ரொம்ப அழகாக அவங்க எடுத்திருக்கிறாங்க பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய ஊடகத்தை சார்ந்த பத்திரிக்கையாளர் தோழர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இது மாதிரி ஒரு சமூக நோக்கத்தோட எந்த விதமான வணிக ரீதியான வெறும் வியாபாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சொசைட்டில ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணி நம்ம படம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல படைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அருமையான ஒரு டீம் வச்சு அவங்க செய்திருக்கிறார்கள் எவ்வளோ நெகட்டிவா இந்த மாதிரி படங்களை எதிர் விமர்சனமானால் சிலர் திட்டமிட்டு செய்தாலும் பத்திரிக்கையாளர் தோழர்கள் அவ்வளோத்தையும் முறியடித்து தகர்த்தெறிந்து நெஞ்சு பொருந்துதல் என்ற படத்தை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்று இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி பெறுகிறேன் நன்றி சார் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் பேச வேண்டும் நேரமும் குறைவாக இருக்கும் காரணத்தால் சிறப்பு விருந்தினர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அடுத்ததாக தமிழ் தேசிய போராளி சில முகிலன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன் நான் ஆசைப்படுகிறேன் கல்லறைகளில் காலடிக்கு கீழே வைக்கிற காந்தல் மலர்கள் காற்றில் வருடுகிற போது கூட சத்தங்க காமல் உறங்குகிற உன்னத போராளிகள் எழுந்துவிடக் கூடாது என்பதற்கான மாதமாக கார்த்தியை மாதத்தில் இந்த நெஞ்சு பொறுக்குதொல்லே என்கிற திரைப்படம் வெளிவருவதை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன் திரைப்படத்துல லிபியாவின் உமர் முக்தானுடைய திரைப்படம் பார்த்திருப்போம் அதில் சில காட்சிகள் இடம்பெறும் உமர் முக்தார் தனது சுதந்திர தாகத்திற்காக போராடுகிற போது படக்காட்சிகளில் படமாக்கியிருப்பார்கள் தூக்கு மேடையை ஏறுகிற போது உங்களுக்கு இறுதி ஆசை என்னவென்று கேட்பார்கள் அவர் சொல்லுவார் என் பாதங்கள் என் புண்ணிய தேசத்தில் படர்ந்து நான் சாக வேண்டும் என்று சொல்லுவார் அப்படி ஒரு நிபந்தனையை ஏற்க இயலாது என்று அங்கிருந்த அதிகாரிகள் சொல்லுவார்கள் இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது அதை ஒரு சிறுவன் பார்த்து கொண்டிருந்த போது ஐயா நீங்கள் இந்த புண்ணிய தேசத்தில் போகப் போகிறீர்கள் உங்களுடைய கைகளிலே கிடைக்கிற தடியை என்னிடம் தாருங்கள் அடுத்தகால போராட்டத்திற்கு நான் தயாராகிறேன் என்று சொன்னதை போல புரட்சியாளர் அம்பேத்கருடைய தடியையும் தந்தை பெரியாருடைய தடியையும் என் அரசியல் ஆசானாக விளங்கிக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே இரண்டு தடிகளை கொடுக்கிறோம் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான தடிகளை அந்த இரு மாபெரும் தலைவர்களும் உங்களிடத்திலேயே ஒப்படைத்திருக்கிறார்கள் இந்த தேசத்தை மீட்டெடுப்பதற்காக களத்திலே நீங்கள் அதிதீவிரமாக களமாடுகிற நேரத்தில் உங்களுடைய விரல்முனியை பிடித்து விடுதலை கேட்பதற்காக நானும் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை என்னுடைய எழுச்சி தமிழர் தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படத்துறையின் திரைப்படை தலைமகனாய் விளங்கிக் கொண்டிருக்கிற என் தோழர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கரம் பிடித்து நடந்த என் இளவல் அண்ணன் வன்னியரசு தோழர் அவர்களே இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வருவேற்கொண்டிருக்கிற திரைப்பட முன்னோடிகளே பெயர் சொல்லி அழைத்து பேசினால் எல்லோருடைய பெயரையும் அழைத்து பேச வேண்டும் நேரமின்மையால் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்று சிறிய தான் சொல்லுகிறேன் மும்பைக்கு பக்கத்திலே காசாக என்கிற ஒரு சத்துவஞ்ஞானி அடக்கமாயிருக்கிறான் அவன் சிறுவயதாக இருக்கிற போது தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை தண்ணீர் தாக்கம் எடுக்கிறது தாய் கேட்கிறான் தண்ணீரை கொண்டு என்று ஓடோடி அடிப்படைக்கு நுழைந்த ஒரு கோடை தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறான் தாய் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள் இரவு ஒன்பது மணிக்கு தாய் தண்ணீர் கேட்டால் பதினொன்றாகிறது நடுநீச்சி ஆகிறது மூன்றாகிறது நான்காகிறது விடுகிறது சூரிய வெளிச்சம் ஓட்டை கூரையின் வழியாக கண்களில் என்ன மகனே ஒரு கோளை தண்ணீரை வைத்துக் கொண்டு நிற்கிறாய் என்று கேட்கிறாள் நேற்று இரவு உங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்ததாக சொன்னீர்கள் ஆகையால் ஒரு கோளை தண்ணீரை வைத்துக் கொண்டு உங்களது தலைமாட்டிலே இரவு முழுவதும் இருக்கிறேன் அம்மா என்று சொன்னான் ஒரு தாயை காப்பாற்றுவதற்கு இரவு முழுவதும் தண்ணீரை வைத்துக் கொண்டு காப்பாற்றிய ஹாசாகரித்து போல என் தமிழ் தேசத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு கோளை தண்ணீரை மீண்டும் அண்ணா உங்கள் கரங்களில் தமிழ்த் தாய் கொடுத்திருக்கிறாள் இந்த தமிழ் தேசியத்தை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என் இனமானத்துடைய தேசிய தலைவன் விட்டு சென்ற பணிகளை உங்களிடத்திலேயோ படைத்திருக்கிறார் அந்த திரைப்படத்துறைக்கு வர்றேன் அடிமை முறைகள் மிக அதிகமாக இருக்கிறடா ரெண்டாடா ஒண்ணு காவல்துறை இன்னொரு திரைப்படத்துறை இந்த திரைப்படத்துறையில அடக்குமுறைகள் இருப்பதை அனைத்து சங்கங்களும் உடை தெரிய வேண்டும் சனாதனம் கோலோச்சி இருக்கிற இந்த திரைப்படத்துறையில் மிக கவனமாக காதலியை எடுத்து வைக்கிற சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் ஒரு கதாநாயகன் நடிச்சா அவருக்கு வந்து இருந்து சூல இருந்து செருப்புல இருந்து தண்ணீர்ல இருந்து திங்கிற பொருள் வரை எல்லாத்தையும் எடுத்துக் கொடுக்கிற ஒரு பல்வேறு மனிதர்களை நியமிச்சிருப்பாங்க அந்த மாதிரி நடிகர்கள் தனிமறைக்கு போனா கால் விழுவதற்கும் உதவியாளரை யாராவது வச்சிருப்பாங்களா ஆக ஒரு கதை நாயகன் இந்த தேசத்தின் மக்களுக்காக பயன்படக்கூடிய நல்ல கருத்துக்களை வழங்கக்கூடிய நடிகனாக மாற வேண்டும் அப்பொழுதுதான் திரை மிகச்சிறந்த இடத்திற்கு செல்லும் ஆகையால் திரைப்படத்துறையில் இருக்கிற சனாதன கோட்பாடுகளை உடை தெரிய வேண்டும் அது முதலாவது கோரிக்கையாக அண்ணன் எரிச்சி தமிழர் அவர்களின் நான் அனுமதி பெற்று சொல்லுகிறேன் மோசமான அடக்குமுறைகள் திரைப்படத்துறையில தான் இருக்கு ஆகையால் இந்த நெஞ்சம் மறப்பதலை திரைப்படத்தில் பணியாற்றிய அனைத்து போராளிகளுக்கும் இந்த நெஞ்சம் மறப்பதிலை மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் நல்ல இசையை கோர்த்திருக்கிறார் இசையமைப்பாளர் அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவித்து தமிழர் அண்ணன் தோல் திருமாவளவன் அவர்களையும் இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் கிறிஸ்து தாஸ் அவர்களையும் மேலும் இங்கு மேடையில் அமைந்திருக்கும் பெரியவர்கள் ஆகியவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இன்று இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் தொல் திருமாவளவனை கூப்பிட்டது எவ்வளவு பெரிய பொருத்தமாக இருக்கின்றது என்பதை நான் புதிதாக சொல்ல வேண்டியதில்லை ஆரம்பத்திலிருந்து ஈழத்துக்காக தன்னுடைய போராட்டங்களை ஆரம்பித்து ஆரம்பத்திலிருந்தே ஈழத்துக்காக போராட்டத்தை ஆரம்பித்தவர் அதற்கு பின்னர் ஜாதிய பிரச்சனைகளுக்காக தன்னுடைய போராட்டங்களை ஆரம்பித்தவர் ஆனால் இன்று இந்த திரைப்படத்தினுடைய கரு கதியான ஆணவ படுகொலைக்கு எதிராக முதன்முறையாக தமிழகத்தில் போராட்டத்தை ஆரம்பித்து அதிலும் வெற்றியும் கண்டு கொண்டிருக்கின்றார் அவர்கள் இங்கு வருகை தந்தது நமக்கெல்லாம் பெருமையான விஷயம் இந்த தயாரித்த மிக சிறந்த நல்ல மனிதர் ஆஹ் அதாவது அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இரவு பகலாக கடுமையாக உழைத்து இந்த திரைப்படத்தினை கொண்டு வந்திருக்கின்றார் நாம் அனைவரும் சிறுபட தயாரிப்பாளர்கள் என்று சொல்லுகின்றோம் ஆனால் அந்த திரைப்படம் மிகவும் சிறுபடமாக இருந்தாலும் அதாவது ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணா சிறுபடம் என்று இன்று நம்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று நான் கடவுளை வேண்டிக் கொள்கின்றேன் அதை இந்த திரைப்படத்தினர் கிறிஸ்துதாஸ் அவர்களுக்கு அடுத்ததாக போட்டி கௌரவிக்கின்றார் இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி நின்று மிகவும் கடுமையாக உழைத்த திரு முரளி தயாரிப்பாளர் அவர்களுக்கு கௌரவிக்கின்றார் திரு கண்ணிய ரசி வகத்திற்கு அறிவித்து கௌரவிக் நன்றி நன்றி வணக்கம் நீங்க நன்றி சார் அடுத்ததாக தமிழ் திரைப்பட தயார்